சின்ன பொண்ணு, சமையல் எல்லாம் முடிச்சிட்டியா? இன்னைக்கு என்ன வீட்டுல அதிசயமா இருந்த மாதிரி இருக்கு.
ஆமா, வீட்டில் இருந்தா ஏன் வீட்டில் இருக்கியானே, வெளியே போனா ஏன் வெளியே போறானே. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைங்க?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. சரி, பசிக்குது, சாப்பாடு எடுத்துக்கிட்டு வா. ஆமா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷலா? ஸ்பெஷல் ஒன்றும் இல்லையே. இன்னைக்கு சாம்பார்.
எது சாம்பாரா? என்ன சின்ன பொண்ணு, என்னைக்குமே சாம்பார் தானா? கொஞ்சம் கறி கறி ஏதாவது வைக்கலாம் இல்லையா? வாய்க்கு ருசியா சாப்பிடலாம்.
ஆமா, கறி கிரியிலே வைக்கணுமா? கறி கிரி சும்மா எதுவும் பேசாம சாப்பிடுங்க பார்த்துடுங்க. நான் என்ன தரேனோ அதை சாப்பிடணும். சும்மா.
ஆனா நீ முன்னாடி எல்லாம் வேற மாதிரிலே சின்ன பொண்ணு சொன்னா.
என்ன சொன்னானோ அதெல்லாம் அதோட நிறுத்திடுங்க. என்ன வாய்க்கு ருசியா சமைச்சு போட நான் என்ன ஹோட்டலில் நடத்திட்டு இருக்கேன்? தாரதை பேசாம சாப்பிட்டுட்டு போகணும் பார்த்துக்கிடுங்க. ம் ம் நான் என்ன குக்கு இல்லையா?
குக்கோ குக்கரோ. சரி அம்மா, இருக்கிறத எடுத்துக்கிட்டு வா, தின்னுக்கிட்டு கிளம்பட்டம்மா.
இருங்க இருங்க. ம் ம் அம்மா, முன்னாடி என்னமோ சொன்னேன்னு சொன்னியே, என்ன சொன்னனோ சொல்லுங்க.
நல்லா யோசிச்சு பாரு, நம்ம ரெண்டு லவ் பண்ணிட்டு இருந்த காலத்துல.
ஆ, என்ன நடந்துச்சு? என்ன அப்பவே வர சொன்னாங்க, இன்னும் காணல. ம் சரி வரட்டு, காத்திருக்கிறது கூட நல்லா தான் இருக்கு. வரட்டு வரட்டும்.
சின்ன பொண்ணு.
<laughs> வாங்க. ஏங்க வர லேட் ஆயிட்டு?
ஆமா சின்ன பொண்ணு, உன்னை பார்க்கணும்னு ஸ்பீடா வந்துட்டு இருந்தேன். டயரு பஞ்சரு. சரி அந்த வர வழியில பஞ்சர் எல்லாம் ஒட்டிட்டு எடுத்துட்டு வரேன், அதான் கொஞ்சம் லேட் ஆயிட்டு. நிறைய நேரமா வெயிட் பண்றியோ?
ம் இப்பதான் வந்தேன். அதெல்லாம் பரவாயில்ல. அம்மா சாப்பிட்டீங்களா?
எங்கடே, எங்க அம்மா ஒரு சாம்பாரை மட்டும் வச்சு விட்டாவ, ஒழுங்கா சாப்பிடவும் முடியல.
தெரியும், உங்க அம்மா எப்போ ஒரு சாம்பார் தான் வைப்பாங்கன்னு. அதனால தான் நான் வீட்டில் வச்சே மட்டன் குழம்பு, சிக்கன் வறுவல், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் பண்ணி பிரியாணியும் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். எடுத்துட்டு போங்க.
என்ன சின்ன பொண்ணு, என்ன சொல்றா? உனக்கு இதெல்லாம் செய்ய தெரியுமா?
பாருங்க, இப்பவே இது மட்டும்தான் செய்து தரேன். கல்யாணத்துக்கு அப்புறம் என்னெல்லாம் உங்களுக்கு பண்ணி தரேன்னு பாருங்க. விதம் விதமா வகை வகையா எல்லாமே செய்து தருவேன்.
என்ன ஹோட்டல்ல வைக்கிற மாதிரி நிறைய ரெசிபிஸ் வச்சு தருவியோ?
ஹோட்டல்ல வைக்கிற மாதிரி இல்லைங்க, அதை விட மேலா உங்களுக்கு என்ன வேணா நீங்க கேட்டா போதும், டான்னு உங்க முன்னாடி இருக்கான். வேணா பாருங்களாம்.
நான் ரொம்ப லக்கி சின்ன பொண்ணு. I am so happy.
<laughs> நானும் தாங்க.
ஆமா, கையில அது என்னது?
அதான் சொன்னேன் இல்லையா, பிரியாணி எல்லாம் செய்து உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேனே. இந்தாங்க, இதை எடுத்துக்கிட்டு போங்க.
ரொம்ப thanks சின்ன பொண்ணு.
Thanks எல்லாம் நமக்குள்ள எதுக்குங்க? நீங்க இதை சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியா இருங்க. ம், நான் சொன்ன மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாமே சூப்பரா செய்து தருவேன்.
சரி வா சின்ன பொண்ணு. ம், இப்படி எல்லாம் சொன்னா நம்பி கல்யாணம் பண்ணேன். இப்ப பாரு, கல்யாணத்துக்கு அப்புறமும் அதே சாம்பார் என்ன தொடர்ந்து வருது. என்ன பண்ண?
அந்த நேரம் என்னெல்லாமா சொல்லியிருப்பேன், அதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு போய் கேட்கலாமா நீங்க? ஆ
ஆமாடே ஆமா, நீங்க டயலாக் டயலாக்கா விடுவீங்க. அப்புறம் நாங்க அதை ஞாபகம் வச்சுட்டு கேட்டா இப்ப ஏன் கேட்கானி? போ போ, இருக்க சாம்பாரையே ஊத்திக்கிட்டு வாமா.
இல்லைங்க, உங்க அம்மா சின்னதுலயே உங்களுக்கு சாம்பார் தந்து பழக்கிட்டாங்க இல்லையா? நானும் நினைச்சிட்டேன் உங்களுக்கு சாம்பார் தான் பிடிக்குமோன்னு. இன்னும் எடுத்துக்கிட்டு வந்துறியே.
போ அம்மா, ஏதாவது உள்ளதை எடுத்துக்கிட்டு வா. எல்லாம் பொய் பொய்யா சொல்லி ஆ என்ன கல்யாணமும் பண்ணிட்டா. இப்ப பாரு, நான் சாம்பார் வச்சுதான் தருவேன்னு சொல்லியா. ஒரு சிக்கனோ மட்டனோ ஒன்னும் கிடையாது.
எடுத்துடலாம் எடுத்துடலாம், வர சண்டே சிறப்பா செய்திடலாம்.
ஆமா ஆமா, வார வாரம் தான் சண்டே வருது. ஒவ்வொரு சண்டேக்கும் நமக்குள்ள சண்டை தான் வருது. பாப்போம் இந்த வாரம் என்ன பண்றானே.
இந்த வாரமும் அதே சாம்பார் தான்.
ஆடு.
செப்பாப்பாப்பா, இவ்வளோட்டெல்லாம் பேச்சு வார்த்தை வச்சுக்கிட்டது தான் பெரிய தப்பா போச்சு. இப்போ கடைசி ஒரு பிரச்சனைன்னு சொன்னோன்னா எல்லாரும் விலகிட்டாளுவ. ஏதோ நம்ம தலை தான் உருளன்னு மாதிரி லாஸ்ட் நம்ம மாட்டிக்கிட்டோமே.
ஏ சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு,
இதுக்கு வேற வேற வேலை கிடையாது. சும்மா சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு ஏதோ தர்றது மாதிரியே கூப்பிடும். கிட்ட போயிட்டு என்னன்னு கேட்டா ஒன்னா இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளை வச்சு வேலை வாங்க பார்க்கும். சும்மா கிடக்கவும் செய்யாது. இதுக்கு தொல்லை தாங்க முடியலம்மா.
ஏ சின்ன பொண்ணு,
ஆ சொல்லுங்க தே.
மணி எட்டாவதுண்ணா, சாப்பாடு இருந்தா எடுத்துக்கிட்டு வா, வயிறு பசிக்குது. சீரியலை பார்த்துக்கிட்டே தின்னுருவேன் இல்லையா, சீக்கிரம் எடுத்துக்கிட்டு வா.
ஐயையோ, இந்த பிரச்சனையில சாப்பாடு வைக்க மறந்து போச்சே. இது வேற இப்ப சாப்பாடு கேக்குது, என்ன பண்ண?
சின்ன பொண்ணு, அம்மா கூப்பிட்டுட்டே இருக்காவ, சாப்பாடு கேட்காவ, எடுத்து கொடு போ.
ஆ இந்த எடுத்து குடுக்கேங்க.
ஆமா, ராத்திரி என்ன சமையல்?
சோறு சோறு இருக்கு.
சரி, அம்மைக்கு எடுத்து கொடு. எனக்கு நைட்டு எதுவும் வேண்டாம், சரியா?
ஏன்?
செல்வா கூப்பிட்டான், நான் போயிட்டு வந்துடுறேன். வெளியே ஏதாவது சாப்பிட்டேன்னா சாப்பிட்டு வந்துடுறேன். சின்ன பொண்ணு இருக்கத நீ அம்மையும் தின்னுங்கன்னா.
ஆ சரிங்க.
போ போ, அம்மிட்ட போய் என்ன ஏதுன்னு கேளு. கொஞ்சமாவது அம்மைக்கு பிடிச்ச மருமூலம் நடந்துக்க பாரு சின்ன பொண்ணு. போ சின்ன பொண்ணு.
சரிங்க, நான் போறேன். நீங்க வேலை இருக்குன்னா நீங்க போங்க, நான் இந்த அவையில சாப்பாடு எடுத்து குடிக்கேன்.
கரெக்டா எடுத்து கொடு. நான் வரும்போது மறுபடியும் ஆளுக்கு ஒவ்வொரு திசையில இருக்காதுங்க. அம்மா டிவி பார்த்துட்டு இருக்காவ, கொண்டு கொடுத்துரு சின்ன பொண்ணு.
அதான் குடுக்கேன்னு சொல்லியாச்சு இல்லையாங்க, நீங்க போங்க.
சரிம்மா, போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சரி.
வரும்போது எந்த திசையில இருக்காவளோ யாருக்கு தெரியும்?
ஐயையோ, இப்ப சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுன்னு ஒன்றும் தெரியலையே.
சின்ன பொண்ணு
வரட்ட வேற. எதே இந்தா கொண்டு வரேன்,
சீக்கிரம் கொண்டு வந்து தொலைன, வயிறு வேற பசிக்குது.
இந்தா கொண்டு வரேன், இந்தா கொண்டு வரேன். என்ன பண்ண போறா சின்ன பொண்ணு? சரி, இது வேற சீரியல் பைத்தியம் தானே. ம், இருக்கிற சோறை போட்டு கையில் கொடுத்துக்கிட்டு நம்ம வாங்கி தின்னா என்ன கண்டுக்கவா போகுது? போவோம், இருக்க சோறை எடுத்துக்கிட்டு போவோம். எப்பா எப்படியோ இருந்த சோறை அட்ஜஸ்ட் பண்ணி கிளவி எடுத்துட்டு வந்துட்டாரு. ம், நமக்கு வேணா ராணியை கழட்டு வந்து வாங்கிக்கலாம்.
ஷோ சே சே, நம்பாத நம்பாத அவனை நம்பாத. சே, என்னத்துக்கு தான் நம்பிக்கிட்டு?
எத்தே சாப்பாடு இந்தாங்க.
கையில குடு. உன்னை பார்த்தா சீரியல் மிஸ் பண்ணவா? கையில குடு.
இந்தாங்கத்தே சாப்பிடுங்க.
ச்சே, இவனும் போன தடவை இப்படியே நம்பி நம்பியே தான் இவன் ஏமாந்தா. மறுபடியும் அறிவு இருக்கா இவளுக்கு? திரும்ப நம்பிக்கிட்டே இருக்கியா? நம்ம சொன்னா யாரு கேப்பா? வீட்டுல உள்ளதே கேட்காது.
அட சீரியல் பைத்தியமே இப்படி நிற்குது. ம் ம் சோஃபால இருக்கிறத பாரு, குரங்கு தாவி இருந்த மாதிரி. எதே
பேசாம பெயிரு. இந்த சீரியல் பார்த்துட்டு இருக்கும்போது ஏதாவது எத்தே பெத்தேன்னு வந்து குழப்பிக்கிட்டு இருக்காத, அப்புறம் எனக்கு மறந்து போயிடும். பெயிரு நீ.
இல்லதே சாப்பிட்டுக்கிட்டே பாருங்கன்னு சொன்னேன்.
அதான் சாப்பிட்டுட்டு தானே இருக்கேன். உன் வேற என்னமோ அதை மட்டும் பாரு. போ, கோவப்பட வச்சிடாத.
ஆ ஆ சரி தே சரி.
ஐயையோ மறுபடியுமா? ச்சே, இந்த சீரியலை பார்த்தாலே இப்படிதான், பார்க்காமலே இருக்க முடியல. ச்சே ச்சே, நம்பாத நம்பாத அவரை நம்பாத.
ம் ம் இது சரிப்பட்டு வராது. இதுக்கு கையிலேருந்து சாப்பாடை நம்ம வாங்கி தின்னா கூட இதுக்கு தெரியாது போல இருக்கே. மெதுவா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம், கண்டுபிடிக்குதா இல்லையானி. ம் கண்டுபிடிக்கல. சரி சின்ன பொண்ணு, நின்றுக்கிட்டே தின்னுரு. டேஸ்டாக தான் இருக்கு.
சே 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 ஐயோ பாவம், அங்க பாரு என்ன ஆச்சுனே தெரியல.
சீரியல் பைத்தியம் அப்படியே இருக்கட்டு, நம்ம சின்னுட்டு பிளேட்டை வச்சுக்கிட்டு வந்துடுவோம்.
இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா என்னத்தான் கண்டுபிடிக்கிறதுக்கு? ச்சே, போட்டுட்டான் இல்லையா தொடரும்னு இனி நாளைக்கா பார்க்க முடியும். சே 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 சே, என்னடா என்ன இதுல நின்று பார்த்துக்கிட்டே இருக்கியா? ஏன்?
இல்லத்தே, நீங்கள் சீரியல் பார்க்குற அழகை ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். அழகா சீரியல் பார்க்குறீங்களே, ரசிச்சு ருசிச்சு.
ஆமா, உன்கிட்ட சாப்பாடு கேட்டேன் இல்லையா, ஏன் என்ன எடுத்துட்டு வரல?
எதே என்ன சொல்றிய? இப்போதானே சாப்பிட்டுட்டு பிளேட்டை தந்திய, நான் வச்சுக்கிட்டு வரேன்.
அப்படியா, சாப்பிட்டாச்சா? தெரியல பாரு.
பின்ன எப்படி தெரியும்? சீரியல் இல்லையா முங்கி கிடந்திய, சாப்பிட்டது கூட உங்களுக்கு தெரியல பாருங்க. அழகா சாப்பிட்டுட்டு குழம்பு நல்லா இருக்குன்னு வேற சொன்னிய.
அப்படியா சொன்னேன்? சரி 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 போ.
சரியத்தே, முதல் முறையா இன்னைக்கு தான் நான் வச்ச குழம்பு நல்லா இருக்குன்னு சொல்லிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கத்தே.
ஆ ஆ
என்னைக்கு அந்த சீரியல் பைத்தியம் இப்படியே இருந்துச்சுன்னா நமக்கு கொண்டாட்டம் தான்.
ம், சாப்பிட்ட மாதிரி ஃபீலே ஆகலையே. சாப்பிட்ருப்பேனோ? சாப்பிட்ருப்பேன் சாப்பிட்ருப்பேன். சீரியல் பார்க்கும்போது என்ன நடக்குது யாது நடக்குன்னு நமக்கே தெரியல. சாப்பிட்ருப்பேன்.
என்ன சின்ன பொண்ணு அதிசயமா இருக்கு, வெளிய மழைகளை தான் வரப்போதோ என்னமோ. துணி ஏதாவது கிடந்துனா எடுத்துரு. ம் சரியா?
ஏங்க ஏன் ஒரு மாதிரி நக்கலா சொன்ன மாதிரி சொல்றீங்க? என்ன சொல்ல வரீங்களோ அதை ஒழுங்கா சொல்லுங்க.
அதுக்கு இல்ல, சாதா நீ எப்பவுமே வீட்டுல இருக்க மாட்டியே, இன்னைக்கு அதிசயமா வீட்டுல இருக்க பத்தியா, அதனால தான் கேக்கேன்.
தெரியாம தான் கேட்கேன். நான் வீட்டில் இருந்தா உங்களுக்கு உங்க அம்மைக்கு பொறுக்கவே செய்யாதா? வீட்டில் இல்லாட்டாலும் குற்றம் சொல்லணும், வீட்டில் இருந்தாலும் குற்றம் சொல்லணும். ஆக மொத்தம் என்ன குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கணும், அப்படிதானே?
ஏ அம்மா, உடனே இதை பெருசாக்கிறாத, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் சின்ன பொண்ணு. ம் ம் எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? ம்
என்னம்மா எல்லா வேலை எனக்கு ஈஸியாக முடிச்சுக்கிட்டு அழகாக ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். அதான் எங்கேயும் போகாமல் வீட்டிலே இருக்கேன்.
சூப்பர் சின்ன பொண்ணு, இதை மாதிரி எப்பவுமே எங்கேயும் போகாம வீட்லயே அம்மைய கூட இருந்து பேசிக்கிட்டு இரு. அப்பதான் அம்மையும் உன்னை புரிஞ்சுப்பாவ, உனக்கு அம்மையை புரிஞ்சுக்கூடிய நேரம் கிடைக்கும். புரியுதா?
ஆமாம் ஆமாம், புரிஞ்சுக்கிட்டாலும் உங்கள் அம்மையும் நானும் சேர்ந்துருந்தா சண்டை தான் வரும், வேற என்னத்தை வரும் சொல்லுங்க.
என்ன ஒரு வேலையும் செய்யாம உட்கார்ந்து ஒய்யாரமாலே கதை பேசிட்டு இருக்கியா? கதை ம் நல்லதுக்கு இல்லை.
ம் ம் உங்கள் அம்மா வந்தாச்சு பாருங்க.
எம்மா.
என்னல உன் பொண்டாட்டி மத்தியானம் தின்னணுமா வேண்டாமா? ஒரு வேலையும் செய்யாம இதுல இருந்து கதை அடிச்சுக்கிட்டு இருக்கியா? கதை மத்தியானம் ஒன்றும் சமைக்கண்டாமா?
எம்மா, அவ எல்லாமே சமைச்சிட்டாமா, அதான் எல்லா வேலையும் முடிச்சிட்டு தான் சும்மா இருக்கா. அதான் எங்கேயும் போகாம வேற இருக்காமா.
எது சமைச்சிட்டாளா? சாத்தியம் கிடையாதே, இவ எப்படி அவ்வளோ சீக்கிரம் சமைப்பா? ம்
ஆமாம்மா, நீங்க கூட வேணா அடுப்பங்கரில் போய் பாருங்க, அவ எல்லாமே சமைச்சிருக்கலாம். ம்
எல்லாம் சமைச்சிட்டாளா? சோறு நான் தான் வச்சேன். குழம்பு அப்படி வைக்கிறது காய்கறி ஒன்றும் வீட்டில் இல்லை. நேற்றை வச்ச குழம்பு தான் கிடந்து. இவ என்னத்தை சமைச்சா? என்னத்தை நான் சமைச்சா?
இதே வத்த குழம்பு வச்சேன், வத்த குழம்பு.
பாருங்கம்மா, சின்ன பொண்ணு நீங்க என்ன நினைச்சீங்க, வத்த குழம்பு வச்சிருக்கா. உங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும் இல்லம்மா, உங்களுக்கு பிடிக்கணையே பார்த்து பார்த்து வச்சிருப்பா என் பொண்டாட்டி. சும்மா அவளை திட்டுற வேலை வேண்டாமா.
வத்த குழம்பா? எப்படி நான் வத்த குழம்பு வச்ச நீ சொல்லு.
இத்தே, நீங்க தானே நேத்து சொன்னீங்க குழம்புல ரொம்ப தண்ணி ஆயிட்டு இதை எப்படி வத்த வைக்கிறதுனே. அதான் நேத்து வச்ச குழம்ப கேஸ் அடுப்புல வச்சு ரொம்ப வத்த வச்சுட்டேன். அதான் நீங்க வத்த குழம்பு. என்ன சின்ன பொண்ணு என்ன சொல்லியா?
பாரு உன் பொண்டாட்டி எல்லாம் சமையலை முடிச்சிட்டு ரெஸ்ட் அடிக்கலாம், ரெஸ்ட்.
ஆமாங்க, பழைய குழம்ப வத்த வச்சாதானே அதுக்கு பேர் தானே வத்த குழம்பு. அதைத்தான் பண்ணுனேன். இது என்ன தப்பா? பாருங்க, நான் எப்படி பார்த்து பார்த்து பண்ணாலும் நான் என்ன பண்ணாலும் தப்புனே சொல்றீங்க. போங்கங்க.
எம்மா.
எனக்கு தெரியலல, இது கோம்ப மாதிரியா இல்லை கோம்ப மாதிரி நடிச்சியாளா நீ? வத்த குழம்பா, பழைய குழம்ப வத்த வச்சா அதுக்கு பேரு வத்த குழம்பா. அவளுக்கு புத்தி தெரியாம இவன் அவளுக்கு சப்போர்ட் வேற, சப்போர்ட்டு. போல அப்புறம்
எம்மா சாரிம்மா.
போ அப்புறம் சும்மா அவளை கூட சேர்ந்து நீ அப்படிதான் நிக்கிய.
ம் ம் இது இதுலையா இருக்கு? இனி எப்படி போன மாதிரி தான். ம் ம்
ஒரு நாளா இல்லாத திருநாளா இன்னைக்கு என்ன சுடிதாரெல்லாம் போட்டுட்டு நிக்கியா? ஒருவேளை எங்கேயும் போறாளா இருக்குமோ? பாத்துருவோம் எப்படி பிரியாணி.
எத்தே.
ஏமல ஏன்
எப்பா அத்தனி கூப்பிட தான் செய்தேன், அதுக்கு இப்படி திட்டுறிய?
ஏன் ஏன்னு மட்டும் சொல்லு, சும்மா இருந்துகிட்டு.
அது வந்து
என்ன சின்ன பொண்ணு ரெடியாவே நிக்கிறா, எங்க போறா?
அதான் சொன்னேன் இல்லையாங்க, ஒரு வாரம் லீவு தானே, எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேனே, போயிட்டு வந்துடட்டா?
போயிட்டு வாரேன்னு தான் சொன்னா, போட்டான்னு கூட கேட்கல, இப்படி கிளம்பி நிக்கியா?
கேளுல புத்தியில உரைக்கிய மாதிரி கேளு.
எங்க நான் என் அம்மா வீட்டுக்கு ரெண்டு நாள் போய் நின்றுட்டு வரட்டேன்னு தானே கேட்டேன், அதுக்கு ஏன் உங்க அம்மையை மூணு மணி சேர்ந்து இப்படி தெரிவிக்கிறிய?
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, நீ போறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இருந்தாலும் அம்மா இருக்கவ இல்லையா, அம்மாகிட்டே ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டு போயா, அம்மா பாவம் இல்லையா?
சொல்லிக்கிட்டு போகணுமா? சொல்லிக்கிட்டு சொன்னா மட்டும் உங்க அம்மா என்ன வண்டி செலவுக்கு கையில காசு வச்சுக்கிட்டு தந்துலையா விடுவாவ? சும்மா இருங்கங்க, நீங்க வேற.
அம்மா இருக்கியா இல்லையா சின்ன பொண்ணு, நான் சொல்றேன் இல்லையா, ஒரு வார்த்தை சொல்லு.
எல்லாம் என் தலை எழுத்து, தள்ளுங்க. அதே எங்க அம்மா வீட்டுக்கு ஒரு வாரமே நின்றுட்டு வரேன், நானும் பிள்ளையுமா போறோம்.
எது அம்மா வீட்டுக்கு போறியா? அதெல்லாம் போக கூடாது. என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்தா மாப்பிள்ளைய வீடு தான், எப்ப அம்மைக்கு வீடு அம்மைக்கு வீடுன்னு. இப்போ ஒன்றும் போக வேண்டாம்.
அதான் அம்மா இப்ப போண்டான்னு சொல்லியா இல்லையா சின்ன பொண்ணு, இன்னொரு நாள் போய்க்கலாம்.
கல்யாணமான பொண்ணு எப்பவுமே புருஷன் வீடு தான் நம்ம வீடுன்னு நினைக்கணும். சும்மா அம்மையை விட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? போ, வீட்டுல உள்ள வேலையில பாரு. காலையிலே சூட்டும் கோட்டம் போட்டுட்டு கிளம்பி நிற்கும் போதே நினைச்சேன்.
ச்சே.
வா சின்ன பொண்ணு.
என்னல அதிசயமா இருக்கு, போவண்டான்னு சொன்னோன்னா உன் பொண்டாட்டி முதல் முறையா என் பேச்ச கேட்டிருக்கியா? ம், ஆச்சரியம்தான்.
இல்லம்மா, அவ இப்ப கொஞ்சம் மாறிட்டா, இனில உங்க பேச்ச கேப்பா, திருந்திருவாமா.
திருந்திருவா. என்ன சொன்னோன்ன போய் துணியை மாத்திட்டு வந்துட்டா?
சூப்பர் சின்ன பொண்ணு, அம்மா சொன்ன உடனே போய் துணியை மாத்தினா இல்லையா, ரொம்ப நன்றி சின்ன பொண்ணு.
சரி சரி விடுங்க விடுங்க, என்ன சமைக்கணும்?
போ, ஃப்ரிட்ஜில் மீன் இருந்து அதை போய் சமைச்சு வை.
யாரோ வந்திருக்காவ போல இருக்கே.
இருங்க இருங்க, நான் போய் பாக்கேன்.
என்னல அதிசயமா இருக்கு, உன் பொண்டாட்டி ஒரு வேலையும் செய்யணும்னு சொல்லாமலே போய் செய்யட்டா செய்யட்டான்னு கேட்டு செய்ய என்னன்னு தெரியலையே.
அதெல்லாம் அவ எல்லா வேலையும் செய்வாமா, இனியெல்லாம் உங்க பேச்ச அவ கண்டிப்பா கேப்பா, வேணா பாருங்களாம்.
கேட்டாதான் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுமே. ம், கேப்பா கேப்பா.
யாரு சின்ன பொண்ணு?
வேற யாரும் இல்லைங்க, உங்க தங்கச்சி தான். ஸ்கூல்ல ஒரு வாரம் லீவாம், அதான் இங்க நின்னுட்டு போலான்னு வந்தா.
வந்தாளா? எங்க ஏமாவா காணல.
வந்தவள நான் வாசலோட அனுப்பிச்சிட்டத்தே.
என்னடா சொல்லியா, வந்தவள வாசலோட அனுப்பி வச்சிட்டியா?
ஆமாத்தே, நீங்க தானே சொன்னீங்க கல்யாணம் ஆன பொண்ணுக்கு மாமியாருக்கு வீடு தான் இனி எல்லாமே, சும்மா சும்மா அம்மா கேட்டு வரக்கூடாதுன்னு. நீங்க சொன்ன அட்வைஸ் அப்படியே உங்க பொண்ணுகிட்ட சொல்லி அமைச்சு வச்சுட்டேன்.
ம், ஷாக்கு. ம், இங்கேயுமா? நார்மலாவே பார்க்க முடியாது, இதுல ஷாக்கு வேற ஷாக்கு. அடுத்தவன் பெத்த பிள்ளைக்கு வந்தா தக்காளி சட்னி, தான் பிள்ளைக்கு வந்தா ரத்தன்னு சொன்னா என்ன நியாயமாவா இருக்கத்தே? சரி சரி, ரெண்டு வாரம் ஷாக்க குறைங்க. அப்போ நான் மதியம் சமைக்கிறதுக்கு போடலாமா?
என்ன செல்வா, உன்கிட்ட சொன்னீங்க அவ மாங்காய் பறிச்சானி, கேட்டியா எப்படி?
நீ சொல்லி நான் கேட்காம இருப்பேனா கீதா? கேட்டேன். ரெண்டு பேருக்கும் சரியான சண்டை, வீட்டை விட்டே வெளியே போயிட்டா.
என்ன செல்வா சொல்ற? வீட்டை விட்டு அனுப்பதுக்குனே உனக்கு கோவம் வரும்? சரி விட வேண்டியதுதானே.
ஒரு மாங்காய் ரெண்டு மாங்கானா விட்டுருக்கலாம். மூட்டை மூட்டையா பறிச்சா யாருக்குனாலும் கோவம் வரந்தானே. அதனாலதான் அவளை திட்டுனேன், வீட்டை விட்டு போயிட்டா.
ஏன் செல்வா எனக்காக நீ அவளை வீட்டுல இருந்து விரட்டுனா? இருந்தாலும் பாவம் தான் உமா, இவ்வளோ கோவம் உனக்கு வேண்டாம் செல்வா.
நான் ஒன்னும் அவளை போவான்னு சொல்லல. என்கிட்ட சண்டை போட்டுட்டு அவ தான் வீட்டை விட்டு போனா. போனவள போவாதுன்னு நான் சொல்லல. இதுல என் மேல தப்பு இருக்க மாதிரி எனக்கு தெரியல கீதா.
ம், தப்பு பண்ணவங்களுக்கு சரியான தண்டனை தான். சரி சரி, ஆமா என்ன நைட்டு இந்த நேரத்துல வெளியே நிக்கிற?
வர்க்கீஸோட டீ குடிக்க வந்தேன். அவன் இப்பதான் குடிச்சிட்டு கிளம்புனான். நான் என்ன கிளம்ப இருக்கும்போது தான் உன்னை பார்த்தேன். ஆமா, நீ என்ன இந்த நேரத்துல இங்க போயிட்டு வரா?
இது புஷ்பாக்கா வீட்டுக்கு போனேன். இந்த கதையை காலையில சொல்றதுக்கு மறந்து போச்சா, அதான் இப்பவும் மறந்துட்டேனா காலையிலே மறந்துடுவேன் பாத்துக்க. அதனால தான் ஒரு எட்டு போய் புஷ்பாக்கா கிட்ட சொல்லிக்கிட்டு வரேன். இனி நிம்மதியா தூங்கலாம் இல்லையா?
ஓ சரி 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 கீதா, அப்ப நீ கிளம்புறியனா கிளம்பு.
ஆ சரி செல்வா. என்ன இந்த ராத்திரி கூட ரெண்ட நின்று பேசிக்கிட்டு நிக்குது? ச்சே, உமா கிட்ட சொல்லி கொடுத்து உமா அடி வாங்கி ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல்ல இருந்த பிறகு கூட ரெண்டும் திருந்தவே இல்லையே. இப்ப நின்று பேசி நிக்கியவ.
என்ன கீதா கிளம்புறேன்னு சொல்லிட்டு நின்னுட்டே இருக்கா?
நீ முதல்ல கிளம்பு செல்வா, நீ கிளம்பு, நான் அப்புறமா கிளம்புறேன்.
சரி வா, ரெண்டு பேருக்கு வீடும் பக்கம் பக்கம் தானே, பேசிக்கிட்டே போயிடலாம்.
ஆ, நீ போ, நான் புஷ்பாக்கா வீட்டுக்கு மறுபடியும் போகணும்.
இப்பதானே அங்கிருந்து பேசிட்டு வரா, மறுபடியும் எதுக்கு?
அவ எங்க போய் யாருக்கிட்ட பேசினா இவனுக்கு என்ன? ஏதோ ரூல்ஸ் ஆட்டு பேசி அங்க போத இங்க போத நீ. ச்சே, அது வந்து உமா வீட்ல இருந்து விரட்டிட்டேன்னு சொன்னால அது அவங்க கிட்ட சொல்லணும்ல, அதனால தான். நீ முன்ன போறியா?
என்ன கீதா இங்க கேட்ட அங்க சொல்ற பழக்கம் உனக்கு என்ன புதுசா இருக்குது? இதுக்கு முன்னாடி இப்படி கிடையாதே. என்ன கீதா இப்படி மாறிட்டா? கிளம்பு கிளம்பு வா
ம், அவன் வாணி உரிமையா கூடியா, இவ வேற இப்படி நிக்கியா. சரி, நீ ஒரு விஷயம் செய்யக்கூடாதுன்னு சொன்னா நான் செய்வேனா? சரி, நான் காலையிலேயே சொல்லிக்கிறேன், வா பின்ன போலாம்.
வா வா வா.
எப்படி காலையில உமாவை போய் கூப்பிட ஐடியா இருக்கா இல்லையா?
அவளா தானே போனா, நானா அவளை விரட்டல. வந்தா விரட்டு, இல்லைன்னா அப்படியே போட்டு. அது அவரவர் விருப்பம், நம்ம என்னத்த சொல்ல முடியும் கீதா?
ஆ ஆமா செல்வா, அது கரெக்டு தான். வர விருப்பம் தான் வரட்டு.
ஏதோ நான் சொல்றேன்னு சொல்லிட்டு நீ அதெல்லாம் மனசுல வச்சுக்காத, நீ அவங்ககிட்ட பேசு. ச்சே, முன்னால முன்னால காலையில காலையில தான் அங்கங்கேயா நின்று ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாவ. இப்ப ராத்திரி. ம், இத கண்டிப்பா உமா கிட்ட சொல்லி கொடுக்கணுமே. உமா கிட்ட சொல்லி கொடுத்தாதான் இதுக்கெல்லாம் ஒரு கரெக்டான முடிவு வரும். ம் ம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.